சர்வம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் உங்கள் ஆஸ்ட்ரோ பிரதர்ஸ். நாம் தை பொங்கலிருந்து தை பூசத்துக்கு வரைக்கும் உள்ள 12 ராசிக்கும் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. மேஷ ராசி எடுத்தோடனே என்ன எப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸ்டார்டிங்கே சந்திராஷ்டமம் 15, 16 ஆகிய 2 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்ய போகிற வேலையில் தேவையில்லாத குழப்பம் இருக்கும், சஞ்சலத்தோடு இருப்பீங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாதீங்க. எதனா பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல போய் அது சர்ச்சையாக மாறிடும். ஒருத்தர் வராரு, இதில் கொஞ்சம் அட்வைஸ் சொல்லுங்களேன், அது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த 2 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணாதீங்க, பார்த்து இருங்க. அந்த 2 நாள் கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாகவே இந்த மாதம் இருக்குது. தொழில் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதில் சின்ன டெவலப்மெண்ட் தேவை, அதில் கொஞ்சம் லாபம் தேவை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தந்தை, சகோதரர் உங்கள் தொழிலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக அது ரீச் ஆகும், நல்லாவே இருக்கும். இந்த மாதம் சக்ஸஸாகவே இருக்கும் உங்கள் தொழில். இல்லை புதுசாக நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். புதுசாக ஸ்டார்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இருந்த பிஸ்னஸும் நல்ல ரீச்சை கொடுக்கும், லாபகரமாக இருக்கும். ஆரோக்கியம் இது வரைக்கும் சின்ன சின்னதாக இஷ்யூ இருந்தது, தலைவலி இருந்தது, கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தேன், எது எடுத்தாலும் டென்ஷனாகவே வேலை செஞ்சுட்டு இருந்தேன், தலைவலி போகவே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தடவை ரிலாக்ஸாக இருப்பீங்க. சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரிலாக்ஸாக வேலை செய்வீங்க, பார்த்துட்டு இருந்துருப்பீங்க, ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். வேலை மேசராசிக்கு இந்த தடவை வேலை கிடைக்கும். வேலை இல்லை அப்படின்னா, இல்லை புதுசாக ஒரு பெட்டர் வேலை நான் தேடுறேன், இல்லை இந்த வேலையிலேருந்து எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ரொம்ப வருஷமாக அதே வேலையில் இருக்கேன், ப்ரமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட்டும் இல்லை, செட்டிலாகவே போயிட்டுருக்கு, புதுசாக ஒரு சேஞ்ச் வேணும் வேலையில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் சின்ன சேஞ்ச் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். ரிஷபராசி இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து ஃபன்னாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பொங்கல் வேறு வந்துருச்சு, நல்லா செலிப்ரேட் பண்ணுவீங்க. உங்கள் சொந்த ஊர்களுக்கு போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணி, ஃபேமிலிஸை மீட் பண்ணி, உங்கள் சொந்தக்காரங்களாலையும் பார்த்து ரொம்ப ஃபன்னாக போகக்கூடிய மாதம் இது. ரொம்ப நல்லாவே இருக்கும் இது. மாணவர்கள் கொஞ்சம் படிக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த தடவை ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும், கொஞ்சம் டெவலப்மெண்ட் நல்லாவே இருக்கும். பசங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க, பேரண்ட்ஸ் சைட்லேருந்து சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு பசங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சப்போர்ட்லாம் இந்த தடவை கிடைக்கும். எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் அவங்க அப்பா அம்மார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சு கொடுப்பாங்க, நல்லாவே இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எதிர்பாராத ஃபண்ட்ஸ், நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் நிறையவே இருக்குது இந்த தடவை. எதிர்பாராத தன வரவுங்களும் உண்டு. அவன் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க, திடீர்னு இந்த ஒரு சில தன வரவுகள் வந்துடும், சில லாபங்கள் கிடைக்கும். ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக போயிருக்கும் இந்த மாதம். பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, தேடிக்கிட்டே தான் இருந்தேன், எதுவும் செட் ஆகலை. அப்படியே செட் ஆகிற மாதிரி வந்தாலும் சின்னதாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் போயிடுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் செட் ஆகும் உங்களுக்கு. தேடுங்க, முயற்சி கை கொடுக்கும். இந்த காலகட்டம் தொழில் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் டெவலப்மெண்ட் வேணும், சின்ன சின்ன முயற்சிகள்லாம் செஞ்சேன், அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்குமா, தொழிலில் நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் கிடைக்கும். என்ன ஒன்று, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் பொங்கல், தைப்பூசம் எல்லாம் ஃபங்க்ஷன் மோடு, சாமி கும்பிட்றது அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும். அதில் தேவையில்லாமல் உங்கள் விரயங்களை செலவு பண்ணாமல் கொஞ்சம் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா இந்த தடவை உங்கள் தொழில் டாப் சக்ஸஸ். மிதுனராசி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. புதுசாக எதனா ட்ரை பண்ண போகிறீங்க, இல்லை இந்த விஷயம் நான் முயற்சி பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதை இப்போ செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் செய்யாதீங்க, அதை அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கும், ஒரு ஏற்ற இறக்கத்தோடவே இருக்கும். வருமானம் சரியாக இல்லை, கொஞ்சம் ஒரு பிடிப்பாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக கவனத்தோடு இந்த மாதத்தை கடந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். மாணவர்கள் இந்த மாதம் நல்லாவே இருக்குது, கொஞ்சம் பெட்டராகவே படிப்பாங்க. சின்ன சின்ன குறும்புத்தனம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, படிக்கவே மாட்டேங்கிறான், ஆர்வமே இல்லாமல் இருந்தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் உட்காந்து படிப்பான். பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்பாங்க பசங்க. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக பூர்வீக சொத்து அப்படின்னு கேட்டுருக்கீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் முயற்சி பண்ண, அப்பா வழியாக வர வேண்டிய சொத்து ஒன்று இருந்தது, ஒரு லேண்டு பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு வீடு பிரச்சனையாகவே இருக்குது, யோசிச்சுட்டே இருக்குது, என்ன ஏது இது ஒரு முடிவே தெரியலையே அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒன்று விட்டுட்டீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகணும். குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகும். சீக்கிரமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க.
தொழில் கொஞ்சம் முன்ன பின்ன கஷ்டமாக போயிட்டுருக்கு. அப்பாவால் ஹெல்ப் பண்ண முடியும், ஆனால் இவ்வளோ காலம் வரைக்கும் ஹெல்ப் பண்ணலை. இந்த பீரியடில் அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா? செய்வாரா?
இந்த பீரியட் கேளுங்க, கண்டிப்பாக செய்வார். ஆனால் அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அவர் ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் அதில் கவனம் இல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா தொழில் கொஞ்சம் இறங்கிடும். தேவையற்ற விரயங்களை குறைச்சிக்கங்க. விரயங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். திருமணம் இது வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், எந்த பொண்ணும் அமையலை, எந்த மாப்பிள்ளையும் அமையலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா சரியான காலகட்டம் கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
குலதெய்வ வழிபாடு பண்ண சொன்னீங்க. பலருக்கு தன்னோட குலதெய்வமே எதுன்னு தெரியாத ஒரு சூழல் இருக்கு பல குடும்பங்கள். அவர்கள் என்ன செய்யலாம்?
நான் வந்து குடும்ப தலைவன், குலதெய்வமே தெரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இல்லை குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் கண்ணுக்கு வரக்கூடிய ஒரு நாள். உங்கள் பேரண்ட்ஸ் சைட்லேருந்து, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க, இல்லை ஏதோ ஒரு தூரத்தில் ஒரு சின்ன பையன் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இதுதான் குலதெய்வம் அப்படின்னு காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். இந்த மாதம் குலதெய்வத்தை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். கடகராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. எது இருந்தாலும் பார்த்து நிதானமாக நடந்துக்குங்க. வேலையில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்படும். வருமானத்தில் தடைகள் தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுவும் கொஞ்சம் நீண்டுக்கிட்டு தான் போகும். தேவையில்லாமல் வார்த்தை விடாதீங்க, கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதுவாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக யோசித்து பதில் சொல்லுங்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும், கவனமாக இருக்கணும். 20, 22 சந்திராஷ்டமம் இருக்குது. ஆகிய 2 நாட்களில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஆன்மீக வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். எல்லாருக்குமே அப்படின்னு சொல்ல, ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், குருமார்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், பெட்டராகவும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப ஃபன்னான காலகட்டம், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோடு இருப்பீங்க. ரொம்ப லாபகரமான காலகட்டம் இது. நீங்கள் நினச்சது செய்வீங்க. எங்கன்னா வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு விஷயம் செய்ய போகிறேன் அது சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்கும், சக்ஸஸும் ஆகும். ஸ்பீக்கர், விவாத மேடையில் பேசக்கூடியவங்க, மீடியா பர்சன், டீச்சர்ஸ், அப்புறம் எங்கன்னா போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் செமினார் அட்டன் பண்ணுறாங்க, பேச போகிறாங்க அப்படின்னா இவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரொம்ப டாப் லெவலில் வருவீங்க. தொழில் நல்லாவே இருக்கும். என்ன டெவலப்பே ஆகலை, கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப டெவலப்மெண்ட் கொடுக்கும். தந்தை வந்து உங்களுக்கு ஒரு சில அட்வைஸ் கொடுத்து தொழிலை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்பீச்லாம் கொடுப்பாரு. உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டம்.
தந்தையோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
தந்தையோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார் அப்பா, அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வார். அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஸோ இந்த 17-19 டேஸ் பீரியட் வந்து சிம்மம்க்கு வந்து ஒரு பெஸ்ட்டான டேஸாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்கும், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோடு இருப்பாங்க. கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் நினச்சதை முடிப்பீங்க. நல்ல லாபகரமான நாள், சக்ஸஸ்ஃபுல்லான நாட்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆல்ரெடி முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும். எதிர்பாராமல் ஒரு விஷயம் சக்ஸஸாக வந்து முடியும். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிப்பீங்க. ரொம்ப நல்ல காலகட்டம் இது.
கன்னிராசிக்காரர்கள் கடன் தொல்லையில் ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்புறம் ஹெல்த் ஒன்றும் சொல்லிக்கிற அளவு இல்லை. இந்த ரெண்டு பிரச்சனையும் தீர எதுவும் வாய்ப்பு இருக்குமா? இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சி செய்யலாமா?
இந்த காலகட்டம் ஹெல்த்து, கடன் ரெண்டுத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியலனா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக கவனம் வச்சுக்கோங்க. சின்னதாக கோல்டு வந்துருச்சு, கொஞ்சம் கிளைமேட் சரியில்லை, ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட போங்க. அதுக்கான டேப்லெட்டை வாங்கி போட்டு ஹெல்த்தை கவனமாக வச்சுக்கோங்க. பசிக்குது, 2 இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னா அதுவே போதும். அதுக்கு மேலே போயிட்டே இருக்காதிங்க. நிறைய சாப்பிடாதீங்க, வெயிட் போட்டுருவீங்க, அப்புறம் டயபிட்டிஸ் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்கிங் போங்க, வாக்கிங் போனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருப்பீங்க. ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. கொஞ்சம் லேஸில் விட்டிங்கன்னா கூட ஹெல்த் ரொம்ப உங்களை பாதிப்பு தரும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஹெல்த்தில். அப்புறம் கடனை பற்றி கேட்டிருந்தீங்க. கடன் அப்படிதான், நிறைய கடன் இருக்குது, அதை கொடுக்கணும். சரியான முறையில் கொடுங்க. இப்போ கடனே இருக்குது, இன்னும் கடன் வாங்காமல் இருங்க. ஆல்ரெடி நிறைய சேர்த்து வச்சுட்டீங்க, கடன் வாங்கி வாங்கி வச்சுட்டீங்க. இன்னும் அதை அடைக்கிறதுக்கு இதை வாங்குறேன், இதை அடைக்கிறதுக்கு அதை வாங்குறேன் அப்படின்னு போகாமல் இருக்கிற கடனை தெளிவாக கொடுங்க. இன்னும் கடன் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எதை எடுத்தாலும் சக்ஸஸ். பொங்கல் பண்டிகை சூப்பராக போக போகுது. ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ரொம்ப லாபம் கிடைக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பராக படிப்பாங்க. சூப்பராகவே போகும் இந்த காலகட்டம். புதுசாக ஒரு லேண்ட் வாங்க போகிறேன், இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் செய்ய போகிறேன், இல்லை வேலையை எதனா ஒன்று தேடிக்கிட்டு இருக்கேன், அது புதுசாக மாற்ற போகிறேன், சரியான வருமானம், இது எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவே இருக்குது இந்த காலகட்டம். ரொம்ப நல்லா இருக்குது.
தொழில், புது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் பல்வேறு சாய்ஸஸ் இருக்குது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு. எந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா இந்த பீரியடில்?
கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் எதனா ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அதை செய்யுங்க. இதையும் செய்ய போகிறேன், அதையும் செய்ய போகிறேன், ரெண்டு தொழிலுமே எனக்கு நல்லா தான் இருக்குது, எனக்கு நல்லா தெரியும் அந்த ரெண்டு தொழிலுமே, நான் அதில் கொஞ்சம் ரொம்ப சூப்பராக செய்வேன், ரெண்டுமே பழக்கப்பட்ட தொழில்கள் தான், ரெண்டுத்தையுமே செஞ்சாமே ரெண்டுத்தையுமே லாபம் கிடைக்கும், நல்லா பயிற்சிப்பட்ட ஒரு விஷயம், நான் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒரு தொழிலில் கவனம் செலுத்துங்க. அந்த ஒரு தொழிலை மட்டும் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வைக்கிறது, இந்த வேலையும் தெரியும் அந்த வேலையும் தெரியும் அப்படின்னு பேசுறது, அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரே ஒரு தொழில் எடுத்து அந்த ஒரு தொழிலை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். இல்லை அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஃபேமிலியோட நல்லா இருப்பீங்க. தனவரவு கிடைக்கும். எதனா சின்ன சின்ன முயற்சிக்கு எதனா செஞ்சுட்டீங்க அப்படின்னா சக்ஸஸை கொடுக்கும். ரொம்ப நல்ல காலகட்டம். புதுசாக ஒன்று ட்ரை பண்ண அது சக்ஸஸ் ஆகுமா பார்த்தீங்கன்னா நல்லாவே சக்ஸஸ் ஆகும். இந்த காலகட்டம் சூப்பராகவே இருக்குது.
பேரண்ட்ஸோட ஹெல்த் எப்படி இருக்கும்?
பேரண்ட்ஸ், அம்மாவோட ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகிடுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. பெட்டர் ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லத்தாஜிக்காக விட்டுறாதீங்க. கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஆனால் முன்ன இருந்த விட இப்போ பெட்டராகவே இருப்பாங்க. அப்பா ஹெல்த்தில் கொஞ்சம் இன்னும் கவனம் எடுத்துக்கோங்க. நல்லா தான் போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. இப்போ முட்டி வலிக்குது, என்னால் நிமிர முடியல, குனிய முடியல, என்னப்பா பண்ணுறது, கொஞ்சம் சோர்வடைஞ்சு உக்காந்துருவார். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கணும். அப்பா ஹெல்த்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கவனம் வச்சுக்கோங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் பெட்டராக இருப்பாங்க.
ஓகே. வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை செய்யும் சூழல் இல்லை, தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்?
வேலையில் எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. இருக்கிற வேலையை செய்யுங்க போதும். புதுசாக நான் மாற்ற போகிறேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும்னு அதை செய்ய போகிறேன், தொழிலில் ஒரு ஸ்டெப் மேலே போகலாம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், கொஞ்சம் பெருசாக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டம் அதுக்கு ரொம்ப ஏற்றதாக இல்லை. அடுத்த காலகட்டத்தில் பார்த்துக்குவோம். இப்போதைக்கு இருக்கிற வேலையும் இருக்கிற தொழிலும் நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
புதிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளலாமா?
புதிய முயற்சிகள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். எதனா ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் இவங்களுக்கு புகழும் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காலகட்டம். தனுசு ராசி இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கு சொல்லலாம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வரக்கூடிய காலகட்டங்கள் இது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நிறைய ஹாப்பியான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீங்க. என்னடா ஏதோ ஒன்று ஃபில்ஃபில்லே ஆகலன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே ஃபில்ஃபில் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுட்டு இருப்பீங்க. திடீர்னு ஆக்டிவ் ஆகிட்டு இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. துரு துருன்னு எல்லா வேலையும் செய்வீங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்வீங்க. ஒரு லேண்ட் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், இல்லைப்பா இது வரைக்கும் ஒரு கார் இருந்தது, அந்த கார் எனக்கு வேண்டாம். இது வரைக்கும் ஒரு பைக் இருந்தது, அந்த பைக் வேண்டாம், கொஞ்சம் லக்ஸூரியஸாக வாங்குறேன், கொஞ்சம் நான் செலவு பண்ண போகிறேன், கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ அந்த லக்ஸூரியஸான கார் பைக் வாங்குவீங்க. சூப்பராகவே இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியம் கொஞ்சம் டல்லாகவே இருந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. காலையில் எழுந்துச்சி வாக்கிங் போயிடுவீங்க. உங்கள் ஹெல்த்தில் ஒரு கவனத்தை செலுத்துவீங்க. இன்னும் நான் ஆக்டிவாக இருக்கணும், இன்னும் ஃபிட்னஸாக இருக்கணும், இன்னும் சூப்பராக இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்பா கூட இருந்த சின்ன சின்ன சச்சரவுகள் குறையும். அம்மா கூட பேச்சு வழக்கு கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அந்தளவுக்கு சரியாக பேச முடியல அவங்கக்கிட்ட அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சரியாயிடும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஒரு புதிய சேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த காலகட்டம். மகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் சூப்பராக அடித்து தூள் கிளப்பிடுவீங்க. ரொம்ப நல்லாவே போகும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவீங்க. எங்கன்னா கொஞ்சம் வெளியே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சின்னதாக டூர் போகணும்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த தடவை டூர் போயிட்டு வருவீங்க. அம்மாவோட அன்பு ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இது வரைக்கும் அம்மா கிட்ட பேசவே இல்லை, கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைலாம் பேசாமல் விட்டுட்டேன், அப்பா கிட்ட பேசவே இல்லை, சின்ன ஒரு இஷ்யூ பேசாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த இதெல்லாம் சரியாகி இந்த காலகட்டம் அம்மாவோட அப்பாவோட பேசக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அம்மா கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. தாய் பாசம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இந்த தடவை கொஞ்சம் ஜெல்லாகிடுவீங்க எல்லாருக்கிட்டையும். ரொம்ப சூப்பராக இருக்கும். புதுசாக ஒரு வண்டி வாங்க போகிறேன், இல்லை லேண்ட் வாங்க போகிறேன், இல்லைங்க இது வரைக்கும் வீடு தேடிட்டே இருந்தேன் கிடைக்கவே இல்லை, வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குவீங்க. கொஞ்சம் லக்ஸரியஸாக வாங்குவீங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு சேஞ்ச் கிடைக்கணும், நான் வேற ஒரு சேஞ்ச் பண்ண போகிறேன், இல்லை இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போக போகிறேன், இல்லை வெளியே எங்கன்னா போக போகிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் டூர் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை ஃபேமிலிஸோட ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கோயில் குளம்னு சுற்றுவீங்க, ஆன்மீகமாக இருப்பீங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றது இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். என்ன நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த யோசனைலாம் குறைச்சிடுங்க. தேவையில்லாமல் யோசிக்கிறதை விட்டுடுங்க. நிறைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இல்லை வேறு என்ன செய்யலாம், உங்களை பற்றி நீங்களே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு நடக்கிறத மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுவே நல்லா தான் நடக்குது. நீங்கள் யோசிச்சு யோசிச்சு குழப்பி குழப்பி நல்லா நடக்கிற விஷயத்தையும் கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிப்பீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறேன், லேண்ட் வாங்க போகிறேன், இல்லை ரொம்ப பழைய பைக் ஆகிடுச்சு, இந்த பைக்கை விற்றுட்டு வேறு வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. ரொம்ப ஃபீச்சர்ஸோட ஒரு பைக்கோ இல்லை ஒரு காரோ வாங்கக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் வேலை ரொம்ப டென்ஸாகவே இருந்தது, ப்ரெஷர் அதிகமாக இருந்தது, டார்கெட் முடிக்கல, அதை முடிக்கல, ப்ரெஷர் போடுறாங்க, ப்ரமோஷன் கிடைக்கவே இல்லை, சேலரியில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கவே இல்லை, அப்படியே செட்டில்டாகவே இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் பலு குறைஞ்சிரும், நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், வேலையில் ஒரு அடுத்து சேஞ்சுக்கு போவீங்க. இல்லைங்க இங்கேருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாம்னு நினச்சிட்டே இருந்தேன், அதுவும் நடக்கலை இது வரைக்கும் அப்படின்னா இந்த தடவை அது கரெக்டாக நடக்கும். ஒரு ஷிஃப்ட் கிடைக்கும், ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கொஞ்சம் பார்த்து தான் இருந்துக்கணும். சின்ன சின்ன சச்சரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பெருசுப்படுத்தாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு பிரிவினை உங்களுக்கு வந்து சேரும். அதனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இது ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாரு, பாவம் வேலையில் ஏதோ சொல்லிட்டா அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக பிரிவு ஒன்று ஏற்படும். பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. மீன ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பீங்க. ஃபேமிலி கூட எங்கன்னா வெளியே போகிறது, கோயில் போகிறது, இல்லை சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் எங்கன்னா வெளியே போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இல்லைங்க நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும், எங்கன்னா ஒரு இடத்துக்கு ஜாலியாக போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. நம்ம அடுத்தது என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், நம்ம லைஃப் எப்படி போகுது அப்படின்ற சிந்தனைகள் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிற காலகட்டத்தை மூவ் பண்ணுங்க. இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்துக்கங்க. ரொம்ப சஞ்சலத்தோடவே இருப்பீங்க, ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த யோசனையை விட்டுட்டு மூவ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். வேலை இது வரைக்கும் இருந்த ஒரு ப்ரெஷர் இப்போ கொஞ்சம் கம்மியாகும். இருந்தாலும் கவனம் வச்சுக்கணும். வேலையால் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லை வேலையில் வேறு எதனா பண்ணலாமா, இல்லை அடுத்த வேலைக்கு ஷிஃப்ட் ஆகலாமா, இல்லை இதில் டெவலப் ஆகணும்னு உங்களோட முயற்சி அதிகரிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக வச்சுட்டு மூவ் பண்ணுங்க, பெட்டராகவே இருக்கும்.
காதல் திருமணம் கை கூடுமா?
கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் இது வரைக்கும் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, வீட்டில் இது வரைக்கும் லவ் பண்ணுறது தெரியவே தெரியாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் லவ் மேரேஜ் நடக்கும். வீட்டில் சொல்லிவிடுங்க. இல்லை அப்பா ஏற்றுக்கல, அம்மா ஏற்றுக்கல, ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். உங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பாக நடக்கும். இல்லை புதுசாக வரன் தேடிக்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். உங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பாக நடக்கும். சூப்பராகவே இருக்கும் இந்த காலகட்டம்.
நன்றி.
நன்றி.